கிராம குடிசை வீடு. இருவரும் தரையில் உட்கார்ந்து வாழை இலையில் சாப்பிடுகிறார்கள். டிவி ஓடிக்கொண்டிருக்கிறது. கண்மணி, கண்ணா, நீ சாப்பிடாம டிவி பார்த்துட்டே இருக்க. என்ன? இல்ல இல்ல, நீ தான் சாப்பிடாம டிவி பார்த்துட்டே இருக்க. பார் பாரு, உன் கையில சோறு நிக்குது, கண்ணெல்லாம் டிவில தான் இருக்கு. அது நீயே தானே? சோறு வாய்க்கு போகல, சீரியல் தான் போகுது. ஐயோ, பொய் சொல்லாத, நான் இப்பதான் ஒரு பிடி சாப்பிட்டேன். அப்போ அந்த சோறு எங்க போச்சு? இலை கூட சிரிக்குது. ஹே, நீ பேசிக்கிட்டே இருந்ததால நான் மறந்துட்டேன். அதேதான், நீ டிவி பார்த்ததால நான் சாப்பிட மறந்துட்டேன். அப்போ அம்மா உள்ளே வருகிறார். என்னடா இது, சோறு குளிருது, வாய் மட்டும் சூடா பேசுது. கண்மணி, கண்ணன் ஒன்றாக. அம்மா, அவ தான் டிவி பார்த்தா. சரி சரி, TV ஆஃப்!முதல்ல சோறு ஆன். கண்மணி, கண்ணா, நீ ஃபர்ஸ்ட் சாப்பிடு. கண்ணன், இல்ல இல்ல, நீ சாப்பிடு கண்மணி. இருவரும் சேர்ந்து. இனி சாப்பிடும்போது டிவி வேண்டாம். நெறி: சாப்பிடும்போது கவனம் சோற்றில் இருக்கணும், டிவில இல்ல.